என்ன பொறுத்த வரைக்கும் சொல்றேன், எனக்கு யாரும் வேட்டு வைக்க முடியாது, நானே வேட்டு வச்சுக்கிட்டா தான் உண்டு.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திருப்பி சீர்கேடாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திரு அண்ணாமலையிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
மர்க்கா சொல்லு, மர்க்கா மர்க்கா சொல்லு.
தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை திருப்பி சீர்கேடாக்குவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை திரு அண்ணாமலையிடம் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள்.
நாடகம் ஆடுறதை விட்டுட்டு மேல் நடவடிக்கை எடுங்கன்னு டிவிக்கு அறிக்கை விட்டுருக்காங்க. இந்த டாஸ்மாக் விவகாரம்.
டிவிகே முதல்ல வர சொல்லுங்க. ஸ்கூல் பசங்க மாதிரி உட்கார்ந்து பாலிடிக்ஸ் பண்றாங்க டிவிகே. என்ன சினிமா ஷூட்டிங்ல அரசியல் பண்ணுவாங்களா? என்ன டிவிகே சினிமா ஷூட்டிங்ல உட்கார்ந்து பாட்டு பாடிக்கிட்டு நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு அரசியல் பண்ணிட்டு இருக்காரு விஜய். திரும்ப எனக்கு பேச தெரியுமில்ல.
இடுப்பை கிள்றவர்னு சொல்ல ஒத்துக்க முடியாது. அது அவருடைய தொழில், நடிப்புங்கிறது அவருடைய தொழில். தொழில சினிமாக்கு நூறு செய்றாரு.
இங்கேயும் வந்துட்டேனா நம்மள வேலை செய்ய விட மாட்டேன், தூங்க விட மாட்டேன் போல இருக்க.
சரி, இதே அண்ணாமலை அவர்கள் எம்ஜிஆர் என்ன சொல்லுவார்? இதே அண்ணாமலை அவர்கள் ஜெயலலிதா என்ன சொல்லுவார்? அவர்கள் சினிமாவில் நடிச்ச காட்சிகள் வச்சு என்ன சொல்லுவார்?
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டா போய் உங்களை பெற்று விடுறாங்களா?
சோ அது வந்து அவங்க தொழில். சினிமால ஒருத்தர் தம் அடிச்சாரு, சினிமா நம்ம பார்த்திருக்கிறோம். சினிமால கொடூர வில்லனா இருந்த நம்பியார் வந்து குருசாமி. நம்பியாரை போன்ற ஒரு ஒழுக்கத்தை வந்து நீங்க திரை உலகத்திலே பார்க்க முடியாதுன்னு எல்லாரும் வியந்தாங்க.
கொய்யால கொய்யா ஐயா,
கொய்யா கொய்யால
அவர் வந்து கொடூரமான வில்லன். அப்ப சினிமா வந்து அவருடைய தொழில்.
நீ ஏன்டா அழுவுற?
இல்ல, வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா.
போடா கொய்யால, காசாடா முக்கியம், கூவல் தான்டா முக்கியம்.
அந்த தொழில அவங்க ஆயிரம் போன அவர் ஒரு சரக்கு அடிப்பாரு, ஒரு சீருக்கு குடிப்பாரு, போனார், அதெல்லாம் ஆயிரம் பண்ணலாம். அதெல்லாம் ரஜினி சார் எவ்வளவு படத்தை சீர் குடிச்சிருக்காரு, அது எவ்வளவு பெரிய பிரச்சனைகளா மாறிச்சு. அப்ப நீங்க எதுக்கு என்ன செய்ய போறீங்க? சினிமால வர்ற தொழிலை வச்சுக்கிட்டு நீங்க அந்த தொழிலை நீங்க வந்து அதை இழிவுபடுத்தி பேச முடியாது.
டேய் டேய் டேய், இந்த ஆக்ட் குடுக்குற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா. நீ யாருன்னு எனக்கு தெரியும், நான் யாருன்னு உனக்கு தெரியும், நம்ம ரெண்டு பேர் யாருங்கிறது இந்த ஊருக்கே தெரியும். உன்னை கேப் மாதிரி இடுப்பா.
அவருக்கு அவர் தொழில் இல்லையா? அந்த தொழிலை நீங்க எந்த தொழிலை நீங்க எப்படி இழிவுபடுத்துவீங்க? செருப்பு துவைக்கிற நீங்க என்ன சொல்வீங்க? தொழிலை வந்து நம்ம அதை பேச முடியாது. அதாவது நடிப்பு அவருடைய தொழில், அதற்கு அவர் சம்பளம் வாங்குறாரு, பண்றாரு, உடன்பாடு இருக்கிற பண்றாரு, உடன்பாடு இல்லாத பண்ண மாட்டார். அதை நம்ம இழிவுபடுத்துறா நான் ஏற்க முடியாது. தூய்மை பணியாளர் நீங்க என்ன சொல்வீங்க?
கொஞ்சம் இரு. இப்ப சொல்றா. டேய் இருடா, இப்ப சொல்றான்.
டிவிகேவும் பவுண்டரியை கிராஸ் பண்ணக்கூடாது. நானும் டிவிகேவும் மரியாதையா தான் பேசிட்டு இருக்கேன். அறிக்கை விடும்போது அறிக்கைக்கு ஒரு காரணம் இருக்கும். நான் என்ன விஜய் மாதிரி உட்கார்ந்து நடிகைகளோட இடுப்பை கிள்ளிக்கிட்டு உட்கார்ந்து டான்ஸ் ஆடிட்டு அங்கிருந்து அறிக்கை கொடுத்துட்டு இருக்கேனா? நான் களத்திலிருந்து போராடி கொண்டிருக்கின்றேன், களத்திலிருந்து பேசுறேன். இது என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாலிடிக்ஸா விஜய்க்கு? என்ன ஒர்க் ஃப்ரம் ஹோம் நாடகம் யாரு பண்றாங்க? யாரு விஜய்க்கு ஐம்பது வயசுல அரசியல் வரணும்னு தோணுச்சா? முப்பது வயசுல எங்க போனாரு?
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிச்சு அடிக்கலாம் மாட்டேன், வாங்க.
அதுல குறிப்பா இன்னொரு வார்த்தையும் பயன்படுத்துறாரு சார். ஐம்பது வயதுல அவர் ஏன் அரசியலுக்கு வரணும்ன்றாரு, அதை எப்படி பாக்குறீங்க?
எத்தனை வயசுனாலும் வரும்.
ஐம்பது வயசுல காலைல புத்தா எழுப்பிவிட்டு நடிகர் விஜய் அரசியலுக்கு வர சொன்னாரா? விஜய் யாரோட பி டீம்? நாடகம் யார் பண்றாங்க? பிஜேபி பண்ணுதா விஜய் பண்றாரா? நாடகம் பண்ணுவது விஜய், நாடகம் பண்ணுவது டிவிகே.
கத்தாத, கத்திரினா வாயில கல் எடுத்து அடிச்சு போடுவேன்.
எத்தனை வயசுல வரணும்னு ஏதாவது கணக்கு இருக்கா? அப்படியே மாத்தி திரு அண்ணாமலை வந்து முப்பத்தி ஏழு வயசுல ஏன் அரசியலுக்கு வந்தீங்கன்னு கேட்டிருந்தாங்கன்னா, நீங்க தான் கோயம்புத்தூர் காலேஜ்ல முடிச்சோடனே அப்படியே அரசியலுக்கு வந்துருக்க வேண்டியதானே?
தப்பு பூரா நம்ம மேல வச்சுக்கிட்டு அவரு தப்புன்னு சொல்றது தப்பு சார். நாயும் அவரு பக்கம் இருக்கு சார்.
இதை பாரு, நான் திரும்பவும் சொல்றேன், எவனாச்சும் திருப்பி அடிக்கிறேன்னு கேனத்தனமா ஏதாவது பண்ணீங்க, உங்கால் சங்கிலியே சைனு போடுவேன். எப்படி எங்க இன்னொரு பாட்டில் வீசம் பார்ப்போம்.
அதுக்கு எதுக்கு நீங்க வந்து அப்புறம் ஐஏஎம் போனீங்க, அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு ஐபிஎஸ் ஆனீங்க, அதுக்கப்புறம் நீங்க எதுக்கு வந்து இன்டர்ன்ஷிப் எடுத்தீங்க, அதுக்கப்புறம் எதுக்குன்னு கேட்கலாம். எப்போனாலும் வரலாம், அதுல நான் வந்து குறை காணலாம்.
அதை பத்திலாம் நீ பேசாத, ஏன்னா நீ ஒரு வெட்டி முண்டம், வீணா போன தண்டம்.
காவல்துறை முடிஞ்சா எங்களை தடுத்து பார்க்கட்டும். இனி தமிழ்நாட்டில் போலீஸ்காரங்களுக்கு இன்னையிலிருந்து தூக்கம் இருக்கக்கூடாது. நான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய எல்லா தொண்டர்களுக்கும் இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புறேன், நமக்கு மரியாதை கொடுக்காத காவல்துறை இன்னையிலிருந்து தூங்கக்கூடாது.
உங்க பக்கம் நியாயம் இருக்கு ஆண்டி.
காவல்துறை என்னைக்காவது தூங்கி பார்த்திருக்கிறார் அவரு?
சத்தம் போட்ட தூக்கி போட்டு ஒரே மிதி, உடல் வேற குண்டானி வேற ஆயிடும்.
இவர் ஒரு முன்னாள் ஐபிஎஸ், இது இது ஒரு கதை. இது யதார்த்தத்துல நான் கேட்கிறேன், இருபத்தி நாலு மணி நேரமும் உழைத்து கொண்டிருக்கிற காவல்துறை, அவங்களுக்கு உறக்கம் இல்லைன்னா, அவங்க உறங்கினா இந்த தேசம் இப்படி இருக்குமா?
வாடாய மச்சி வழக்க பச்சி போ உடம்ப பிச்சி போட போற பச்சி.
அப்ப புரியுதா இவர் எப்படி ஐபிஎஸ் வேலை பார்த்து? இதுல வேற இருபதா புக்கு படிச்சோம்னாரு, ரெண்டு லட்சமோ நாலு லட்சமோ வழக்கு போட்டோம்னாரு.
போய் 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 போய்
இது என்னது இது கொடுமை.
ஐயோ, கேட்க கூடாத கேள்வியை கேட்கிறாரே, நானும் சொல்ல முடியாது.
ஐயோ தங்கம் தங்கம் பண்ணாதீங்க, பண்ணாதீங்க. தங்கம் தங்கம் எந்திரி எந்திரிங்க. நீங்க நீங்க படிச்சிருக்கீங்க, நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. ஐயோ தங்கம் ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. உங்களை பார்த்தா ஒரு நாலு பேருக்கு மோட்டிவேஷனாக இருக்கும்.
ஓ சாமி, இவன் வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
மானங்கட்ட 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 அண்ணாமலை உத்தரப்பிரதேசத்தில் மோடியின் சர்க்கார் பிஜேபி ஆட்சி நடந்து கொண்டிருக்கின்றது. அங்கே போய் ஆணி அடித்து முதலில் படத்தை மாற்றட்டும். நாங்கள் வேண்டுமென்றாலும் கூட ஆணியை சப்ளை செய்கிறோம். அதற்கு பிறகு இங்கே வரட்டும்.
If you are bad, I am your dad.
சந்தைக்கு போகணும், ஆட்டோ வையும் காசு கொடு. நான் சந்தைக்கு போகணும், ஆட்டோ வையும் காசை கொடு. நான் சந்தைக்கு போகணும், ஆட்டோ வையும் காசை கொடு.
ஐயா பரட்ட, அவன் அழ ஆரம்பிச்சிட்டான். இனி அவன் வாயிலிருந்து வேற வார்த்தை வராது. சீக்கிரமா காசு கொடுத்துரு.
நான் சந்தைக்கு போகணும், ஆட்டோ வையும் காசை கொடு.
ஏங்க அசிங்கமா இல்லைங்க? ஒரு கட்சி தலைவன் போராடுறாங்க. ஐந்து மணி நேரம் போராட்டத்திற்கு சிறையிலே ஒரு மண்டபத்திலே வைத்திருக்கின்றார்கள். எனக்கு ஐந்து மணி ஆகிவிட்டது, நான் விமானத்தை தவற விட்டு விட்டேன் ஊருக்கு செல்வதற்கு. எனக்கு மூன்று விமானங்கள் தடைபட்டு விட்டது என் பயணத்திற்கு. ஆறு மணி ஆகிவிட்டது, என்னை வெளியிலே விடு என்று காவல்துறையிடம் சண்டையிடுகிறாயே, நாட்டிற்காக போராடுகிறேன் என்று கூறுகிறாயே, ஒரு ஐந்து மணி நேரம் கூட போலீஸ் காவலில் இருக்க முடியாத நீ இந்த நாட்டிற்காக எப்படி உழைப்பாய்?
இனிமேல எங்களால பொறுத்துக்கிட்டு இருக்க முடியாது. யாரும் உணர்ச்சி வசப்படாதீங்க. மாணிக்கம்.
எங்கள் முதல்வர் திருமணமான ஓராண்டு காலத்தில் தன்னுடைய இளமை பருவத்தை மிசா என்ற கொடுமையில் சிறைச்சாலையில் கழித்தவர்.
சொல்றா, என்ன நம்ம பேசுவே பேசுறா, ஏதாவது பேசுறா.
அவரை எதிர்த்து நின்று அவர் கால் தூசிற்கு கூட உன் போராட்டம் எடுபடாது இந்த தமிழக மண்ணிலே என்பதை நான் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றேன்.
ஓ, இப்பவாது ரெண்டு வார்த்தை பேசுங்கய்யா.
இது அமைச்சராக இருந்தல்ல, அமைச்சர் என்பது அண்ணா சொன்னது போல் அமைச்சர் என்பது தோளிலே போட்ட துண்டு, கொள்கை என்பதுதான் எங்களுக்கு இடுப்பிலே கட்டிய வேட்டி. ஆகவே துண்டு பெரிதா வேட்டி பெரிதா என்று வருகின்ற பொழுது வேட்டித்தான் பெரிது. ஆட்சி அதிகாரம் என்ற துண்டை உதறிவிட்டு களத்திலே ஒரு அண்ணாமலை அல்ல ஒரு நூறு அண்ணாமலை வந்தாலும் சந்திப்பதற்கு தயாராக இருப்போம்.
தம்பி, நீங்க எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்கிறது காதுக்கு ரொம்ப தித்திப்பா இருக்குது கண்ணு.
கரெக்டா அங்கேயே துப்பிட்டானே.
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, இவனை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
உங்களுக்குள்ள பேசிக்கிட்டே வந்தோம். ஐயா, உள்ள எத்தனை பேர் நிரம்பி வழியிறாங்களோ வெளியே குறைந்தபட்சம் இரண்டு மடங்கு மக்கள் நின்று கொண்டிருக்கின்றார்.
தலை கோயிலுக்குள்ள போய் விடும்.
கிட்டத்தட்ட திருச்சியிலிருந்து வருகின்ற எல்லா வழியிலும் வண்டிகள் நின்று கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் மக்கள் அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க. நாங்க நிறுத்தி கேட்டோம். மக்கள் சொன்னாங்க, ஐயா உள்ள இடம் இல்லைங்களாமா, அதனால என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கோம்.
என்ன எப்படி புலம் போடுற ஆத்தா மீனாட்சி.
இதை போன்று ஒரு மாநாடு நம்முடைய திருச்சி பகுதி பக்கத்துல முழுவதுமாக சுற்றி இருக்கக்கூடிய நூறு கிலோமீட்டர் பகுதியிலிருந்து, குறிப்பாக கிராமப்புறத்திலிருந்து பாரிவேந்தர் ஐயாவின் மீது இருக்கக்கூடிய அன்புக்காக இந்திய ஜனநாயக கட்சி நன்றாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு எண்ணத்தின் அடிப்படையில் மக்கள் வந்திருக்கின்றீர்கள் என்றால் நிச்சயமாக ஜனநாயகம் நன்றாக இருக்கிறது என்ற அர்த்தம். சகோதர சகோதரி,
முத முறையா உன்னை நான் மன்னிச்சு விடுறேன். ஒழுங்கு மரியாதை நீ பார்த்து வேலையை அப்படியே அம்போன்னு விட்டுட்டு ஊரை பார்த்து ஓடி போயிடு.
அண்ணாமலை வந்து பாஜக மாநில தலைவர் பாஜக அண்ணாமலை வந்து உங்களை பார்த்து சொல்லியிருக்காரு, செந்தமிழ் சீமான் வந்து எந்த கேள்வி கேட்டாலும் எல்லாத்துக்கும் பதில் சொல்றாரு, அவர் வந்து பெரிய ஞானியா என்ன, எந்த அரசியல் தலைவர் தெரியலன்னு சொன்னா அவர் பெரிய அரசியல் தலைவர் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
தெரியல.
எங்களுக்காக ஏதாவது ஒரு பாட்டு, ஒரு பல்லவி, ஒரு சரண வரலை.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.